என்ஆர்எஃப் நிர்வாகம் அறுபத்தி ஓரு பயிற்சியாளர்களையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் மேக்ஸ் என்ற தேசிய பயிற்சியாளர்கள் திட்டத்தை தெரிவிக்கிற முயற்சியை கைவிட வேண்டும் என்றும் வலியுறுத்தி இந்த பட்டினி போராட்டம் முன்னாதிரை ஆ போராட்டம் ஒரு நாள் அடையாள போராட்டமாக இங்கே நடந்து நிறைவு பெற இருக்கிறது அதனை முடித்து வைக்கக்கூடிய ஒரு அதிக வாய்ப்பை எனக்கு வழங்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை இந்த அடையாள போராட்டத்தை தற்காலிகமாக நாம் முடித்து வைக்கிறோம் தொழிற்சகத்தின் தலைவர்கள் தலைமையிலே பேசிய போது குறிப்பிட்ட கால கடும் எல்லாம் நிறைவேற்றவில்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டம் நடிக்கும் அது தொழிற்சாலையின் வாசலிலேயே நடக்கும் என்று உறுதிபட தெரிவித்திருக்கிறார் இந்த நிர்வாகத்திற்கான அச்சுறுத்த கோடைக்கீதியில் நாங்கள் கொண்டிருக்கிற உறுதிப்பாடு அதை நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்துவதற்கான ஒரு அறிவிப்பு எனவே இமாரத் நிர்வாகம் இதனை நேர்மணையாக புரிந்து வர வேண்டும் அணுக வேண்டும் போராடி போராடித்தான் தொழிலாளர்கள் பணியாளர்கள் தங்களுக்கான உரிமைகளை வென்றெடுக்க முடிகிறது பாதுகாக்கப்படுகிறது இதுதான் நம்முடைய வரலாறாக எதிர்காலம் பார்த்துக் கொண்டிருக்கிற வரலாறாக இருக்கிறது போராடுவது நம் மீது தெரிவிக்கப்படுகிற ஒன்றாக இருக்கிறது போராடித்தான் உரிமைகளை நென்றிருக்க முடியும் என்ற போர்க்குறத்தை வளர்க்கக்கூடியதாக இருக்கிறது எனவே போராடுவதற்கு ஒருபோதும் நாம் தயங்கியதில்லை சரிக்க முடியும் தேவையை உணராமல் போராட முடியாது போராட தெரியாமல் நீ வாழ முடியாது என்று விருது பேருக்கக்கூடிய ஒரு வழக்கம் தேவையை உணராமல் போராட முடியாது போராடுவதற்கு கூட நமக்கு என்ன தேவை என்பதை நாம் உணர வேண்டியிருக்கிறோம் போராட தெரியாமல் நாம் வாழ முடியாது ஆக நம்முடைய தேவையும் நம்முடைய போராட்டமும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்த போக்குகளாக இருக்கின்றன அவருடைய வாழ்வியலே போராட்ட களத்தில் நான் தொடங்குகிறது முடிகிறது இதை எம்ஆர்எஸ் நிர்வாகம் புரிந்து கொள்ள வேண்டும் ஏதோ ஒரு நாள் அவர்கள் திருமாவளவனை அழைத்தார்கள் பாரதி அழைத்தார்கள் ராஜகாந்தனை அழைத்தார்கள் அவர்களை அழைத்தார்கள் அழைக்கப் போகிறார்களா அவர்கள் வரப்போகிறார்களா ஒரு கட்டத்திற்கு மேலே அவர்கள் எல்லோரும் நேர்ந்து போகிறார்கள் என்று நிர்வாகம் கணக்கு போடலாம் ஆனால் தொழிலாளர்கள் எப்போதும் போராடி கொண்டே இருப்பார்கள் இருந்ததை நிர்வாகம் அவ்வப்போது உணர்ந்து கொண்டுதான் இருக்கிறது எல்லா தனியார் நிர்வாகமும் அப்படி உணர்ந்து நாம் போராடுவோம் அவர்கள் அதை நசுக்க பார்ப்பார்கள் சிதறிக்க பார்ப்பார்கள் மேற்கு அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வார் இதை நாம் எப்படி எதிர்கொள்வேன் என்றால் தொழிற்சங்க ஒற்றுமையின் மூலம் தான் எதிர்கொள்ள முடியும் தொழிலாளர்களின் ஒற்றுமையின் மூலம் தான் எதிர்கொள்ள முடியும் தொழிலாளர்களின் உறுதிப்பாட்டின் மூலம் தான் எதிர்கொள்ள முடியும் ஆகவே இந்த அருமை தொடர ஒரு நாள் போராட்டத்தில் நமக்கு தீர்வு கிடைத்துவிடும் என்று கருத நாம் இது ஒரு அடுத்து திரர் செல் அடுத்து போராடப்போகிறோம் இது ஒரு ஒத்திகை தான் அடுத்தடுத்து நாம் போராட தயாராக இருக்கிறோம் என்பதற்கான ஒரு ஒத்திகை தான் தொடர் போராட்டங்களை முன்னெடுப்போம் என்பதற்கான ஒரு ஒத்திகை தான் நிறுவனத்தின் நிர்வாகம் நம் கோரிக்கைக்கு செமிபடுக்கிறவரையும் போராடுவோம் என்ற அந்த ஒரு களம்தான் இந்த முன்னாங்க எனவே இது ஒன்றும் பெரிய நடட்டத்தை நிர்வாகத்துக்கு ஏற்படுத்த வழக்கமானவர்கள் சொல்வது என்னவென்றால் உங்கள் கோரிக்கையை நாங்கள் நிறைவேற்றினால் பிற கிளைகளில் இருக்கிற தொழிலாளர்களும் இதே கோரிக்கையை வைப்பார்கள் என்று அந்த தொழிலாளர்களும் சேர்ந்துதான் நாங்கள் போராடுவோம் அந்த தொழிலாளர்கள் அவரை கோரிக்கையை வேண்டும் என்பதுதான் எங்கள் புரிதல் அந்த தொழிலாளர்களையும் நீங்கள் பணிகரங்கம் செய்ய வேண்டும் என்பதுதான் அவருடைய கோரிக்கை நாங்கள் இந்த நிறுவனத்தில் பணியாற்றவோம் பேர் இருக்கிறோம் எங்களை பங்கு நாங்கள் கேட்டபோது நீங்கள் பிற கிடைகளில் இருக்கிற பல நிறுவனங்களில் இருக்கிற தொழிலாளர்களையும் இணைந்து பேசினால் அந்த தொழிலாளர்களுக்காகவும் பேச வேண்டிய பொறுப்பு எங்கள் தோன்றிலே விழுகிறது என்பதை என்னவங்களுக்கு எல்லோரையும் பணி நிரந்தரம் செய்வதனால் உங்கள் உற்பத்தி நேரம் பெருகும் எல்லோரையும் பணி நிரந்தரம் செய்வதால் தொழிலாளர்களின் ஈடுபாடையும் அதிகரிக்கும் பணி நிரந்தரம் செய்வதால் உற்பத்தி திறன் பெருகும் தரத்தின் திறமும் பெருகும் அந்த புரிதலோடு நீங்கள் இதை அணுக வேண்டுமே சொல்ல ஏதோ எங்கள் மீது லைசன்ஸ் ஆட்டுவதைப் போல உங்களுக்கு செய்துவிடலாம் ஆனால் உங்களுக்கு செய்தால் மற்றவர்கள் அதனால் உங்களுக்கு இதை எப்படி எங்களால் எடுத்துக்கொள்ள முடியும் உங்களுக்கு பத்து இடங்களிலே நிறுவனம் வேண்டும் என்று ஆசை இருக்கிற போது பத்து நிறுவன கிளைகளையும் வெற்றிகரமாக வேண்டும் லாபகரமாக வேண்டும் என்று ஆசை அந்த நிறுவன கிளைகளில் பணியாற்றக்கூடிய அனைவரின் நலன்களிலும் உங்களுக்கு அக்கறை இருப்பது தொழிலாளர்கள் நலன்களில் அக்கறை இருக்கிறது எனவே பல கிளைகளில் இந்த கோரிக்கை எழுந்த என்பதற்காக ஆமா ஆமாம் நிர்வாகம் இருந்தது செய்தான் நாம கேட்டால் அமௌன் கேட்பாங்க அதெல்லாம் நாம் கேட்க வேண்டாம் அப்படின்னு நாங்கள் முடிவெடுக்க முடியுமா அப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுக்க முடியுமா தலைமையிலான தொழிற்சங்கம் தூய்மை பணியாளர்களில் பணி நிரந்தர கோரிக்கையை முன்வைத்து போராட்டம் அப்போது நகராட்சி நிர்வாகம் தமிழ்நாடு அரசு கிட்டத்தட்டது என்றால் சென்னையிலே மற்றும் இருபத்தைந்து மண்டலங்கள் இருபத்தைந்து மண்டலங்களில் பதினைந்து மண்டலங்கள் பதினைந்து மண்டலங்கள் பதினோரு மண்டலங்கள் அப்பதான் யாரும் முயற்சியை எடுக்கவில்லை நீங்கள் பணி நிரந்தரம் கேட்டால் எண்ணிக்கல்களை பணியாற்ற முடியவர்களுக்கு அவுட் சோர்சிங் வேண்டாம் பணி நிரந்தவர்கள் வேண்டும் என்று கேட்டால் அந்த மண்டலங்களும் கேட்பார்களே என்று வழக்க கூட சொன்னார் சென்னையில் உள்ள அந்த பதினோரு மண்டலங்கள் மட்டுமல்ல தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாநகராட்சிகளிலும் நகராட்சிகளிலும் பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டியதுதான் आखिर प्रत्याशिपूसनों कल नहीं, अनिर्वचन्ति वर्ग के आहित्राकी निकाय का एकों रोज़पटन नहीं भूला जाए, आदोलन ज़रूरी सिस्टम होगा, तो ज़रूरत के ऐसे उद्देश्य चलें, अनियार व्यवहार ये वामिर्देश कार्य पटरगाज़ में, अनियार निर्वाण व्यवहार आसमाई पर्दर्यादों के दौरान आपने को தனியார்மயமாக கடைகள் மட்டும் அரசு நிறுவனங்களாக கல்வி நிறுவனங்களையும் தனியார் ஒப்படைக்கிறது ஆனால் சாராயக் கடைகளை அரசியல் நடத்து ஒட்டுமொத்தத்திலே தனியார்மயமானவை தாராளமயமாதலை உலகமய எதிர்க்க வேண்டிய பொறுப்பு நடத்திருக்கிறது உணர்த்த வேண்டிய பொறுப்பாக இருக்கிறது இந்தியா முழுவதும் அந்த பார்வை மாற்றத்தை அது ஒரு பல தனியார் பாதையை நாம் எதிர்க்கிறோம் நகராட்சிகளில் மாநகராட்சிகளில் தொழில் பணியாளர்களை எண்ணம் என்கிற ஒரு திட்டத்திற்கு கீழ் செய்துவிட்டு இப்போது அவர்களை தனியார் இடத்தை ஒப்படைக்க முயற்சிக்கிற போது அப்படி முயற்சிக்க கூடாது என்று அரசாங்கம் இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பிறப்பித்த நாடு போராடி கொண்டிருக்கிற இயக்கம் விடுவித்திருக்கிற அன்றைக்கு வந்து போன கும்பலுக்கு யாரும் தெரியாது எல்லாம் அந்த நேரம் வந்து ஒரு அரை மணி நேரம் இருந்துட்டு பேச்சி கொடுத்து போனாங்க ஒரு சொத்து பேரை கூட சொல்லாததுக்காக இல்லாத கொண்டது

இந்த பச்சினை பொறுப்பூர் மூன்றாவது நாளே சட்டமன்ற சிந்தனை செய்வன் ஐந்தாவது நாள் நான் அந்த இடத்திற்கு போனேன் பாரத தொலைகேசி தொடர்பு கொடுத்து விவரங்களை கேட்டேன் தந்தை பெருப்பு தோழர் குமாரசுவாமி அன்றிக்க வேண்டும் தோழர் நெருக்கமான இந்த தோழர் அவரிடத்திலே நான் தொடர்ந்து பேசினேன் என்னுடைய தாயார் சின்னம்மா மருத்துவமனையில் கிடக்க போதே அமைச்சர் மேற்கு எடுத்து அமைச்சர் ஜெயகர் ராவரிடத்திலும் வளர்ச்சியாக நான் பேசி பாரதி சொன்னதை அப்படியே சொன்ன முதலமைச்சரி அடுத்த நாடே பாரதி அந்த போராட்டத்தில் நடத்தக்கூடிய தொழிற்சங்கத்தின் தலைவர் அவர் ஒரு கோரிக்கை ரொம்ப நியாயமான கோரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு நேரத்திலே அந்த எண்ணிக்கை போராட்டம் और हमने आपसे हम लगे हैं, हमने हमने एक तो एक्स्ट्रा उनके लिए प्रार्थना हाउसोर से किया था, आधुनिक अच्छे लगे, इमली आपसे विश्वास पन रहता, मगर लेज़िन्दा विशेष लगे, अभी तो मगर आप जो अगर ने आमंत्रित करना है, तो आप अन्य विचारों का भी फोन आ जरूर लगे, प्रार्थना वगैरह चलना, बट द கைய வச்சு அங்க எழுந்தது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தில் மட்டும்தான் வேலை வச்சுறாங்க அந்த குறிப்பிட்ட சமூகத்தினருக்கே இந்த வேலை என்ற அடிப்படையில் இந்த நிரந்தரப்பட்டு விட போகாது அப்படின்னு இதுக்குள்ள பாருட்டோ ஒரு பாதி அமர 12 வருஷத்துக்கு கிட்டி நிராக்சே சொன்னினுது ஆல் பலக கோட மீடு காலேப்பிரிக்கு தக்கற தொம்பம் நாம் உயிரே படியாத கரந்தற பொழுது இருபவுது பரியோற ஒரு தோற்றத்தை இம்மா அடுத்து நாளை மதிய போறோம் இங்கே எப்படி தூய்மை பணியாளர் அதே போல மதுரைகளை முன்னெடுத்து சிறுத்தைகள் விடுதலை சிறுத்தை தொழிற்சங்கம் தான் துப்புரவு பணியாளர் மேம்பாட்டு சங்கம் என்கிற அந்த அமைப்பு இந்த போராட்டத்தை முன்னெடுத்து புரிந்து கொண்டது இந்த துப்புரவு பணியாளர்கள் அல்லது தூய்மை பணியாக பதவிகளை அணிகள்

இந்த எம்ஆர்எஃப் தொழிலாளர்கள் அறுபத்தி ஒரு பேர் பயிற்சியாளர்கள் இவர்களை உடனடியாக நிர்வாகம் நிபந்தனையின்மை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று வழிமுறையில் எந்தவர்களுக்கும் உங்களுக்கு முக்கல் துணையாக இருப்போம் என்பதை சொல்லிக் கொள்கிறேன்